சிம்ம ராசிக்கும் காதலுக்கும் இருக்கிற தொடர்பு உலகத்துல வேற எந்த ராசிக்கும் யாருக்குமே இருக்க முடியும் சிம்ம ராசிட்டு அவங்க காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கள விட போய் சொல்றவங்க இந்த உலகத்திலே இருக்க முடியாது ஆக சிம்ம ராசிக்கும் காதலுக்கும் தொடர்ப அவங்களும் மறக்க மாட்டாங்க யாராலையும் மறைக்கவும் முடியாது சிம்ம ராசி மற்றும் காதல் சிம்ம ராசி போல உண்மையாக ரொம்ப டீப்பாக எமோஷனலாக சாதிக்க முடியாது சிம்மராசிக்காரர்களுக்கு காதல் வந்துச்சுன்னா ரொம்ப நீப்பா இருக்கும் நிறைய காதல் வரும் ஆனா ரொம்ப நீப்பா இருக்கும் ஆனா ஒவ்வொரு முறையும் உண்மையாக தான் காதல் இது கொஞ்சம் கேட்கறதுக்கு வித்தியாசமா இருந்தாலும் காதல் என்பது ஒரு தடவை மட்டும் வர்றது இல்லை இது நீங்க புரிஞ்சுக்கணும் நீங்க அஞ்சு பேரை காதலிக்கலாம் ஆனா அஞ்சு பேருக்குமே ஒரு தடவை ரொம்ப நீப்பாக பண்ணிருப்பீங்க இதுதான் உண்மை அப்ப காதல் என்பது பலமுறை வந்தாலும் கூட இயற்கையில எதார்த்தத்துல நான் பேசுறேன் வந்தாலும் ஒருவர் மீதுதான் இங்க அந்த அளவுக்கு காதலிக்க முடியும் அந்த காதலையும் பார்க்கக்கூடிய உச்சத்தை தன்னுடைய எல்லாத்தையும் இழந்து சுயமரியாதை இழந்து எல்லாத்தையுமே கொடுத்து பணம் எல்லாம் கொடுத்து காதலிக்கக்கூடிய ஒரு இதுதான் சிம்மராசி தான் அப்ப அந்த சிம்மராசிக்கு காதல் வாழ்க்கை வரைக்கும் திருமணத்தில் இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் தான் என்ன அதை பத்தி பல முற்றிலும் மாறுபட்ட கோடங்கள்ல பார்ப்போம் முதல் விஷயம் சிம்மராசியை பத்தி பேசும்போது தன்னுடைய ஆதிக்க குணத்தை காதல் மீது வைப்பார்களா சிம்மராசிக்காரர்கள் அப்படின்னா கண்டிப்பா தன்னுடைய லவ்வரையோ தன்னுடைய பார்ட்னரையோ டாமினேட் பண்ண பார்ப்பாங்க இது எப்படி வெளிப்படும் அப்படின்னா அவரோட பேச்சு நடைமுறை பாவனை சுபாவங்கள் இது எந்த அளவுக்கு பாதிப்புகள் உண்டாக்கும் அப்படின்னா அந்த காதலியை பிரேக் பண்ற அளவுக்கு பாதிப்புகளை உண்டாகும் இதை பார்த்துட்டு இருக்கிற சிம்மராசினர்களுக்கு கண்டிப்பா தெரியும் நான் பேசுறது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியும் எப்படின்னா தனக்கு தெரியாது சிம்மராசினர்களுக்கு தெரியாது இந்த மாதிரி பாதிப்பு அதை உண்டாக்க போகுதுன்றது சத்தியமா தெரியுது பாதிப்பு வந்ததுக்கு அப்படின்னு தான் தெரியும் ஓ நம்ம இந்த தகவல் பண்ணோம் அதனால இந்த பாதிப்பு வந்ததுன்னு அவங்களே அதை சோகப்பட்டு வருத்தப்பட்டு உட்கார்ந்து இது சிம்மராசியினுடைய இயல்பு சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாக உணர்ச்சி பூர்வமாக காதலிக்கக்கூடிய உலகத்துல அவங்களை மாறிக்க முடியாது உயிரை கொடுத்து உண்மையா காதலிக்கணும்னா சிம்மம்

ஆனா இவனோட லவ்வரோ இவனோட ஒய்ஃபோ இவங்கள மதிக்க மாட்டாங்க இது எழுதி வச்சிருந்த பத்திரத்துல சைன் பண்ணியே கொடுக்குற இவங்களுடைய லவ்வரோ இவனோட ஒய்ஃபோ இவங்கள மதிக்க மாட்டாங்க அதுக்கு காரணம் என்னன்னா இவங்க ரொம்ப எமோஷன் ஆகி ஒரு கட்டத்துல அவங்கள்ட்ட கீழே போய் குனிஞ்சு பேசறதுதான் அதனாலயே அவளுக்கு இவங்களை கண்டா ஒரு ஏழனா கூட இருக்கும் வெளியில வந்து சிங்கமா இருக்கும் கர்ஜிக்கும் வீட்டுக்குள்ள அது ஒரு எலிமாரிதான் அதனாலதான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு எவ்வளவுதான் கத்துனாலும் சண்டை போட்டாலும் கோபம் வந்தாலும் உள்ள மனசு வெல்ல அப்படிங்கிறாங்க அவங்க அதை புரிஞ்சிக்கக்கூடிய வாழ்க்கை துணை இருந்தால் இல்லைனா தொண்ணூறு சதவிகிதம் சிம்ம வாழ்க்கை துணை பிரச்சனைனால தினம் தினம் அவதிப்பட்டு கொண்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் ஆணித்தனமான அதே மாதிரி சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதனுடைய லவருடைய அங்கீகாரம் அதாவது அந்த லவர் அவங்களை பண்ணாலோ ரெஸ்பெக்ட் பண்ணாலோ சொல்லவே முடியாது நாட்டுக்கு இருக்கும் அந்த அளவுக்கு கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய ஆளுமை ஆனா அந்த நிம்மதியை அவங்க லவரோ பைசோ கொடுக்க மாட்டாங்க அப்படின்றதுதான் சிம்ம ராசிக்காரர்கள் பொதுவா விவாகரத்தை அணுகும் போது அவர்களுடைய உணர்ச்சியும் அனரையும் எப்படி இருக்கும் அதை போய் பார்ப்போமா அதாவது நம்ப மாட்டீங்க வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய கொடுமை அப்படிங்கிறது இன்னைக்கு கேதியில உறவுல இருந்து பெரியதுதான் அம்மா பையன் தெரியுது காதலன் காதலி தெரியுது அப்பா மகள் பெரியது அடவன மனைவி பெரியது இதுல இந்த உறவு பாதங்களால பன்னிரண்டு ராசிகள்ல ரொம்ப கொடூரமா பாதிக்கப்படக்கூடிய மனநிலைமை சிம்மராசிக்கு உண்டு தனிப்பாங்க உணவு மாதிரி துணிப்பாங்க இந்த விவாகரத்தை நினைச்சு அவங்க மனநிலை மிகப்பெரிய அளவுல உணர்ச்சிகரமாக பாதிக்கப்படும் உணர்ச்சியில அளவில அதிகமாக ஏன் சில பேர் வந்து சைகெண்டஸ்டர் போய் டேப்லெட்ஸ் கூட எடுக்கலாம் அந்த அளவுக்கு பாதிப்பு உண்டாக்கும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட சமயம் அவங்களோட ஒரு கண்ணாடி மாதிரி ஒரே வார்த்தையில சொன்னாங்க சிம்மராசியால வந்து இந்த உணவு பிரிவை வந்து தாங்கக்கூடிய சக்தி கிடையாது இந்த உணவு பிரிஞ்சு பிடிச்ச ஒருத்தங்களை பிரிங்கிறதுங்கிறது சிம்மராசிக்கு அதை விட ஒரு கொடுமை இருக்க முடியாது அப்படிங்கறத இத பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து சிம்மராசிக்கும் தெரியும் கலப்பு மனம் செத்திருமணம் செய்கிற சிம்மராசிக்காரர்கள் தங்களுடைய என்ன என்ன அவங்களுடைய வழிமுறை என்னவோ அதைதான் பின்பற்றுவாங்க எதிராளிகளுடைய வழிமுறையை பின்பற்ற மாட்டாங்க கணவனோ மனைவியோ இப்ப ஒரு கணவர் சிம்மராசினா மனைவியை வந்து இவருடைய வழிமுறையை பின்பற்ற சொல்லி பொறுத்துவாரு மனைவி சிம்மராசி கணவன் வேற மனைவி என்ன பண்ணுவாங்க என்னுடைய வழிமுறையை தான் நீ பயணம் பின்பற்றணும்னு சொல்லி அவங்க ஒரு பண்டிகை கால விழா எல்லாத்துக்கும் அப்படிதான் பண்ணுவாங்க இன்னொருத்தருடைய இதை வந்து பார்க்க மாட்டாங்க திருமண வரை பொறுத்தவரைக்கும் சிம்மராசியாக ஆம்பளைங்களா இருக்கோம் பெண்களா இருக்கும் தங்களுடைய தலைமை பண்பை வந்து எந்த அளவுக்கு கட்டுப்படுத்தணும் அப்படின்னா ஆபீஸுக்கு போயிட்டு வெளியில போயிட்டு சிங்கம் வச்சு வீட்டுக்குள்ள வரும்போது புருஷனாகவும் அப்பாவும் வரணும் நீங்க வீட்டுக்குள்ளேயே அதே அதிகாரம் அதே தோரணை அதெல்லாம் குடும்பமா புரிஞ்சிடும் மின்கூட்டி நான் சொல்லும் போது இதை நீங்க கேட்டுக்கலாம் பின்னாடி பாதிக்கப்பட்டு கேட்க வாய்ப்பு அதனால சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் சமநிலைப்படுத்தணும்னா வெளியில வேலையை பத்தி எல்லாமே ஆபீஸ் பத்தின விஷயங்கள்லாம் வீட்டுக்கு வெளியே வீட்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா பொறுப்பான அன்பான அப்பா இதுதான் உங்களுடைய கடன் சிம்மராசியை பொறுத்தவரைக்கும் சுயமரியாதையுடைய உச்சகட்டம் சிம்மராசிக்கு தான் சுயமரியாதை அவங்கள மாதிரி கிடையாது அந்த சுயமரியாதையவே காவலுக்காக நொறுக்கிடுவாங்க இது கொஞ்சம் கேட்கறதுக்கு வினோதமா இருக்கும் ஆனா இதான் உண்மை இருக்கிறதே வாழ்க்கையில உலகத்துல அதிகமா அவங்க பார்க்கறது சுயமரியாதை தான் அந்த சுயமரியாதையை காவலுக்காக நசிக்கிடுவாங்க சிம்மராசி திருமண திருமணம் பண்ணதுக்காக நசிக்கிடுவாங்க அதை நினைச்சு வேதனையும் படுவான் கல்யாணம் அப்படின்னு வரும்போது சிம்மராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணை வந்து பெரிய ஆளா சின்ன ஆளெல்லாம் பார்க்க மாட்டாங்க இதான் உண்மை அவங்க யாராலும் அழகா இல்ல அழகா இருக்காரு எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க அதே மாதிரி அழகா இருக்காரு அழகா இல்லைன்னாலும் கவலைப்பட மாட்டாங்க என்னன்னா அவங்களுக்கு அன்பு மட்டும் சிம்மராசியுடைய வாழ்க்கை துணை என்னன்னா ரொம்ப ஈஸி இவங்களை ஹேண்டில் பண்ணது அன்பா பேசினா அடிமையாயிடும் அதற்கு பேசினா ரொம்ப கஷ்டம் அவங்கள ஹாண்டில் பண்ண முடியாது இதுல முக்கியமான ஒரு விஷயம் சிவராசியை பொறுத்த வரைக்கும் திருமணத்திற்கு பேர் இல்ல விவகாரத்துக்கு பேரு மறுபடியும் ஒரு காலியோ திருமணமும் எத்தனை காலம் எடுக்கும் மறுபடியும் ஒரு காலத்துல விடுறதுக்கு இல்ல திருமணத்துல ஈடுபடுறதுக்கு உடனே பண்ணணும் சிமராசியை பொறுத்த வரைக்கும் உடனே நடக்கும் ஒரு திருமணம் பந்தம் முடிஞ்சதுன்னா அடுத்த கஷமே அவங்க வீணோ ஒரு பந்தத்துல இருக்கணும் ஏன்னா தை நீட்லா லாமிங் ஃபால்ல பண்றது அதனால உடனே இன்னொரு கால திருநோட வந்து திரு போறதுக்கான எல்லா விஷயங்களையும் அவங்க செய்வாங்க ஒரு களப்பு தர்மத்துல மலர் மொழி இருந்ததுன்னா கூட அளம் பெருசா தெரியாது சிம்மராசிக்கு சிம்மராசி வந்து அப்பாற்பட்டது குளோபல் திங்கிங் இருக்கும் படிக்காதவர்களுக்கு கூட மிகப்பெரிய அளவுல ஒரு மனம் வந்து இதுக்குத்தான் செய்யணும் இயற்கையில அதை புரிந்து கொள்ளக்கூடிய மனம் தான் வேறு ராசிக்காரர்களுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை சிம்ம ராசிக்கு இருக்கக்கூடிய நெக்னாயசான ஒரு குணாதிசயங்கள் மற்ற ராசிகள் எல்லாம் புரிஞ்சுக்க முடியாது தனுசுராசி புரிஞ்சுக்கவே கஷ்டம் மத்தராசி எல்லாம் புரிஞ்சுக்கவே முடியாது அதனால இது மொத்தத்துல சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அவளை கையாளுவது கடினம் கலந்து மனத்தை வரைக்கும் அவங்க மதம் அந்த வேற மொழி அதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க அதெல்லாம் கடந்து அன்பு செலுத்தக்கூடியவர்கள் சிம்மராசி தான் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய லைஃப்ல ரொம்ப அப்படிலாம் வருது அப்படின்னா தெனாவட்டா ரொம்ப கலாச்சாரமாக பண்ணுவாங்க எப்பணவு தன்னை விட்டு போகுதோ அப்பதான் எங்களுக்கு சூடு குடிக்கும் மிகப்பெரிய அளவுல அந்த உடற்பட நினைச்சு ரொம்ப டிப்ரஷன்ல போய் வருத்தப்படுவோம் கையில இருக்கும்போது அதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க கையை விட்டு போனதுக்கு அப்புறம் தான் அதை பெருசா எடுக்கிறாங்க ஆனா ஒண்ணு இவருடைய அன்பு உண்மை இவருடைய எண்ணங்கள் உண்மை அதை வெளிப்படுத்துற முறைதான் தப்பு இந்த காணொலியில் சிவராசன் அவர்களுக்கான காதல் மற்றும் திருமணம் சம்பந்தப்பட்ட முற்றிலும் மாறுபட்ட கேள்விகளுக்கான பதில்களை பார்ப்போம் ஒரு தலைப்பில் இன்னொரு நிகழ்ச்சியில் ஒன்று சந்திக்கும் வரை உங்க நடன் உருவாந்து உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வரணும்